எங்களையும் ஒரு ஐட்டம் மேட்ருக்கு வருவான்ற மாதிரி எங்களையும் யோசிக்கிறாங்க. பேசுறதும் அப்படி இருக்கு, காசு கூட தரட்டுமான்ற மாதிரி பேசுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது எங்களுக்கும் பாதிக்கிற மாதிரி இருக்கு. அதனால இது நம்மளுக்குன்னு பெண்களுக்குன்னு நிறைய வந்திருக்கு சமு சமுதாயத்துல. அதை யூஸ் பண்ணிட்டு உழைக்கலான்ற ஒரு இது வேண்டாம் அப்படின்றது, விபச்சாரம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். உழைக்கலாம், அவ- லே பெண்களுக்கான சலுகைகள்லாம் நிறைய இருக்கு, அதை யூஸ் பண்ணிட்டு உழைக்கலாம்னு நினைக்கிறேன்.
இந்த லாரி ஓட்டுறவங்க, வேன் ஓட்டுறவங்க, மீன் பாடி ஓட்டுறவங்க, என்ன பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கோயம்பேட்டில் மூட்டை தூக்குறவங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு சேஃப்டியாக இல்லாமல் விபச்சாரிங்கிட்ட போயிட்டு நான் ஒரு காண்டம் இல்லை, எதுவுமே கிடையாது, வரியா ஏறி பண்ணிட்டு போ, நான் எங்களுக்கு தேவை பணம், நான் அந்த ஒரு சுயநலத்தோடு அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஆனால் இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா, நான் இந்த கார் ஓட்டுறோம், லாரி ஓட்டுறோம், ஆட்டோ ஓட்டுறோம், மீன்பாடி ஓட்டுறவன், மார்க்கெட்டில் மூட்டை தூக்குறவங்க, என்ன எல்லாமே வந்து என்ன பண்ணாங்கன்னா போதை பண்ணிவிட்டு இவளுங்கிட்ட போய் நோயை வாங்கிக்கிறானுங்க.